வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பாலிட்டி அட்டவணைகள் வந்து பார்க்க போகிறோம். 12 அட்டவணைகள் இருக்குது. அந்த 12 அட்டவணைகளை பார்த்துடலாம். ஷார்ட்கட்டோடு சொல்கிறேன் நான். 12 அட்டவணைகள் வந்து லைனாக எழுதியிருக்கேன், அதை அப்படியே படித்து பார்த்துக்குங்க. ஷார்ட்கட் மட்டும் இப்போ வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது இந்தியாங்கிற ஒரு கம்பெனி வேலைக்கு ஆள் வேணும்னு சொல்லி எடுக்கிறாங்க. அப்போது பேரில் யாரெல்லாம் வேலைக்கு வரீங்களோ அவங்க பேரெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஒருத்தர் வர்றாரு, வந்து சம்பளம் எவ்வளோ தருவீங்க, ஊதியம் சம்பளம் எவ்வளோ தருவீங்க, என்னென்ன பதவியெல்லாம் இருக்குது, எந்த ஊரில் வேலை இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. எந்த மாநிலங்கள் எல்லாம் வந்து வேலை இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. இந்தியா பூரா வேலை இருக்குல்ல, எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த லிஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த லிஸ்ட்டு கொடுக்குறாங்க. அந்த லிஸ்ட் அப்படின்னா பட்டியல், சரிங்களா? அந்த பட்டியலை வந்து கொடுக்குறாங்க. 2 பட்டியல் தர்றாங்க. ஒன்று ஏடிஎம், அதாவது ஏடிஎம் இல்லாத ஒரு ஊருக்கு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம் இருக்கிற ஊர். 2 ஊர் இருக்குது. உங்களுக்கு எந்த ஊரில் வேலை வேணுமோ நீங்கள் அந்த ஊர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வாங்கி அந்த லிஸ்ட்டை வாங்கி பார்க்குறாரு. அந்த லிஸ்ட்டை வாங்கி பார்த்துட்டு இந்த ஊர்லெல்லாம் வேலை இருக்கா, இந்தந்த போஸ்டிங்கெல்லாம் இருக்கா, அப்போது எனக்கு வந்து இந்த அதிகாரி போஸ்டிங் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த அதிகாரி போஸ்டிங் கிடைக்குமா அப்படின்னு கேட்டோன்னே அதுக்குன்ட்டு அவங்க கம்பெனிலேருந்து சொல்கிறாங்க, நீங்கள் நிறைய லாங்குவேஜ் படிச்சிருந்தீங்க அப்படின்னா, நிறைய மொழி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு அங்கே வேலை கிடச்சிரும் அப்படிங்கிறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, எனக்கு நிறைய மொழி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரியாக போய் ஜாயின் பண்ணிக்கிறாரு. அதிகாரியாக ஒரு வேலைக்கு போனங்காட்டி அவருக்கு என்ன பண்ணுறாங்க, அங்கே வீடு தங்கறதுக்கு நிலமெல்லாம் தர்றாங்க. கம்பெனிலேருந்து நிலமெல்லாம் தந்துடுறாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு ரொம்ப நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்காரு. நிறைய பணம் சேர்ந்தோன்னு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அங்கே இருக்கிற மற்ற மக்களை சேர்த்துட்டு கட்சி ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணுறாரு. ஐடியா பண்ணோடனே இது என்ன பண்ணுது, கம்பெனி தெரிஞ்சிருது. கம்பெனி தெரிஞ்சோடனே கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணுறாங்க. பஞ்சாயத்து பண்ணிவிட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா, அவங்க அவரை நகராட்சியில் இருக்கிற வேற ஒரு ஆஃபீஸ்க்கு வந்து அவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறாங்க. இதுதான் இந்த ஷார்ட்கட்டு. பெயர் ஃபஸ்ட்டு வந்து பெயர்னு சொல்லியிருக்கோம். பெயர் அப்படின்னா மாநிலங்கள் மற்றும் யூனியன்.